Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனாய் இருந்தபோதோ அதை குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். ஆமென். அருமையா பவுல் இங்க சொல்லுகிறான், குழந்தையா இருந்தபோது குழந்தை மாதிரி நான் யோசிச்சேன், குழந்தை மாதிரி எல்லாம் சரின்னு செஞ்சேன். ஆனா நாம புருஷனாய் மாறும்போது புருஷனுக்கேற்ற செயல்பாடுகள் நம்ம இடத்துல வரணும். இன்னைக்கு நம்ம குழந்தைகள் மாதிரியே நடந்துக்கணும், குழந்தை மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறது அது முடியாத காரியம். அது மட்டும் இல்லை, அப்படி இருந்தா நீங்க உங்களுடைய சரீரத்துல உங்கள் மனசுல ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆண்டவர் சொன்னார், குழந்தை போல நீங்கள் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அதாவது குணாதிசயத்தை தான் சொன்னார். உங்க குணாதிசயம் எப்படி இருக்கணும்? யதார்த்தமா இருக்கணும், உண்மை உள்ளதா இருக்கணும், அடுத்தவங்களை குழந்தைகள் அடுத்தவங்களை கெடுக்க நினைக்காது, சண்டை போட்டாலும் சீக்கிரம் சேர்ந்துக்கணும், அந்த மாதிரியான குணாதிசயங்கள் நம்ம கிட்ட இருக்கணும்னு சொன்னாரே தவிர உன் யோசனைகள் குழந்தை மாதிரி இருக்கணும், உன் செயல்பாடுகள் குழந்தை மாதிரி இருக்கணும்னு அவர் சொல்லலை. இங்க பவுலும் அதிகமா அதை தான் சொல்றேன். நான் குழந்தையா இருந்த போது அப்படி இருந்தேன்ப்பா, நான் இப்ப புருஷனா போது புருஷனுக்கு ஏற்றவைகளை நான் சிந்தித்து செயல்படுறேன். கர்த்தராக இயேசு கிறிஸ்து இதைத்தான் விரும்புகிறார். நாம இன்றைய தினத்திலையும் எப்படி இருக்கிறோம்? குழந்தைகளை போலதான் இருக்கிறோம். இன்னும் குழந்தைகளை மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் பாலும் பிஸ்கட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பைபிள்ல பிரியாணி கேட்டவைகள் எல்லாம் நிறைய இருக்குது, சத்தியங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறது இல்ல. ஆசீர்வாதம் இருக்குதா? நமக்கு நன்மையானதை சொல்றாங்களா? நாம என்ன செஞ்சாலும் நம்மளை ஆசீர்வதிப்பாங்களா? அப்படிங்கிற மாதிரியே நம்ம சுத்திட்டு இருந்தா கண்டிப்பா சொல்றேன், இயேசுநாதர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டாருங்க. தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய சௌகரியத்துக்கும் உன்னுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்து வருவதனால உனக்கு நான் ஆசீர்வதிச்சு உன்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். என் பிதாவுக்கு என்ன சித்தமோ அதை நான் செஞ்சது போல நீங்களும் எனக்கு சித்தமானதை செய்யணும். அப்பதான் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், அப்பதான் நான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய ஜனங்க என்ன பண்றாங்க, நமக்கு என்ன பிடிச்சதோ அதுதான், அப்படிதான் வாழ்வோம். குழந்தைகள் போல அப்படியே இருந்துட்டு பாலும் தேனும் கிடைச்சா போதும், நமக்கு எங்காவது சாப்பாடு கிடைச்சா போதும், கொஞ்சம் பணம் கிடைச்சா சரி, ஏதாவது கொடுப்பாங்களான்னு இப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம புருஷர்களாக நடந்து கொள்ளணும். நமக்கு வயதாக ஆக வயதுக்கேற்றவைகளை இப்படி நம்ம சிந்தித்து செயல்பட்டோமானால் தேவனுக்குள்ளே மனமகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம குழந்தைத்தனத்தை ஒழித்து நம்ம செயல்பாட்டில் புருஷருக்கு ஏற்றவைகள், பெண்களுக்கு ஏற்றவைகளான செயல்பாடுகள் இருக்கணும். பொறாமைகளும் நமக்கு வேண்டாம், எரிச்சல்களும் வேண்டாம். அவனவன் செயலை கிரிகைக்கு தக்கதான பலன் கர்த்தர் நமக்கு தருகிறாருங்க. அதனால நம்ம கிட்ட என்ன இருக்கணும், எப்பொழுதுமே இந்த திருட்டு புத்தி. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பாஸ்டர்கள்லாம் என்னன்னா பக்கத்து சபையில் இருக்கிற ஆத்மாவை போய் திருடுறாங்க.
இன்னும் மற்றவங்க என்ன பண்றாங்க, மற்ற யாராச்சும் வந்து எதையாவது எடுத்துக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிந்தைகளை விடுங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க என்னதான் உத்தமத்துல இருந்தாலும் இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில பொல்லாப்புங்க. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா பரலோகத்துக்கு நீங்களும் போக மாட்டீங்க, உங்க சபையில் இருக்கிறவங்களும் போக மாட்டாங்க. அதனாலதான் நாங்க சொல்லுகிறோம், நாங்க குற்றம் தீர்ப்பதற்கு நியாயம் தீர்ப்பதற்காக அந்த வீடியோவை நான் எடுக்கல. நம்ம கிட்ட இருக்க தவறுகளை நம்ம மாற்றிக்கொண்டால் நிச்சயம் பரலோகம் உறுதி பெற்றிருக்கும். தேவனாகி கிறிஸ்துவை சம்பாதிங்க. பூமியை எதை சம்பாரிச்சு நீங்க என்னத்தைங்க காண போறீங்க? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சம்பாதிங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கு. இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்கணும்.